ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இட்லி பொடி எப்படி இடிக்கலான்னு பார்க்கலாமா? நல்லெண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இப்போ லாஸ்ட்டாக தான் பெருங்காயம் போடுவாங்க, ஆனாலும் நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். அரை கப்பு உளுந்து, கால் கப்பு கடலப்பருப்பு போட்டு அந்த நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் ஆகுற வரலையும் வறுக்கலாம். அதில் காஞ்ச மிளகாய் ஒரு 6-7, ஒரு கொத்து கருவேப்பிலை, காஷ்மீர் சில்லி ஒரு 4 போட்டிருக்கேன். அது காரம் இருக்காது, ஜஸ்ட்டு கலருக்காக போட்டேன். எல்லாத்தையும் நல்லா மீடியம் ஸ்லோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃபுல்லாக நல்லா ரெட்டிஷாக ஆகுற வரலையும் வறுக்கலாம். அப்படியே வறுக்கும் போதே மனம் கம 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 கமன்னு வருது. கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய, இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு நான் இது ஒரு மாதத்துக்கு தான், இந்த மாதத்துக்கு தான், நான் மாதம் மாதம் தான் இடிக்குவேன். இந்த பெருங்காயம் வறுத்தாங்க எடுத்து வச்சுருக்கேன். கெட்டி பெருங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். இதில் சாம்பார், குழம்பு, அது ரசம், இதுக்கெல்லாம் தான் தூள் பெருங்காயம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட வந்து அந்த பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். நான் ஒரு 10 பல் பூண்டு, எனக்கு பூண்டு ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுவேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே தான் பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு, அந்த வறுத்து வச்ச பெருங்காயம், இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சா போதும். இந்த சைடு அந்த மாங்காய் இதுக்கு சொல்லுவாங்களே சிவாங்கி அம்மா, அப்படி தான். இந்த பக்கம் பல்ஸ் மூடில் டொர்றன்னு ஒரு 2, நார்மல் மூடில் டர்ருன்னு 2, அவ்வளோதான். அப்படியே ரெடி, இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி தோசை வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். மழை வேற தூறிட்டே இருக்கா. ஒரு 2 தோசையை ஊற்றி 2 ஸ்பூன் இட்லி பொடி வச்சு அதில் அப்படியே கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே ஒரு கிளற கிளறி, கொஞ்சம் மீன் குழம்பு இருந்துச்சு, சண்டே வச்ச மீன் குழம்பு பேலன்ஸ் இருந்துச்சு, அந்த மீன் குழம்பு கொஞ்சம், அதோட கொஞ்சமாக சிக்கன் குழம்பு எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு கட்டு கட்டிட்டு தூங்க வேண்டியதுதான். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி பொடி இடித்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இடித்து சாப்பிட்டு பார்த்துட்டு பண்ணுங்கள். Okay, thank you so much. செம்ம காம்பினேஷனில் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு பதில் சொல்லுங்கள்.